இந்த கடையை காட்டுறேன். காட்டிட்டு அங்கே கீழே ஹோட்டல் ரெண்டு பார்த்தேன் நான். அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டு வந்துடுவோம்.
எப்பயே ரீச் ஆயிட்டோம். இப்போ வந்து நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
சாப்பிட்டு கொஞ்சம் காத்தாட காற்று வாங்கிட்டு அப்படியே குடுக்குடுன்னு ஓடி போயிடுவோம் வீட்டுல.
காற்று வாங்கலாம்
அம்மா அலை பாருங்களேன், நைட்டில் எவ்வளோ பெருசு பெருசாக வருது இந்த இடத்துலலாம்.
இங்கே பாரு, அதை தாண்டி
சூப்பராக இருக்குல்ல? எத்தனை மணி நைட்டு? மணி 8, 8:30, 8 மணி. கரெக்டாக 8 மணிக்கு வந்திருக்கோம் நாங்கள் நைட்டு. இங்கே திருச்செந்தூரில் தங்கிட்டு காலையில் தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். சூப்பராக இருக்கு பாருங்க நைட் கடல் அழகாக இருக்குல்ல? எவ்வளோ கூட்டம் பாருங்க. நான் வரேன் பா, அம்மாட்ட வாட தங்கம்.
இருங்க, நாங்கள் போய் இப்போ நான் வந்து ஒரு அணை போட்டு
பாப்பாட்ட கேட்ட பெருசுக்கு தீசாட்ட ஜுரம் அப்படிதான் இருக்கு, ஆனா பரவாயில்ல இருக்கு.
ஏன்னா வந்து மாடெல்லாம் வந்து மிதிச்சிரும், அதனால அணை போட்டு கட்டிட்டு
வீஸ் என்ன கட்டுறீங்க?
இது
ஏ ஆயா எப்படி இருக்காங்க? அனுஷ்கா
நான் என்ன கட்டுறேன், ஓட்டை போடமாட்டேன்.
இருக்காங்களா? சரி சரி.
இதான் ஓட்டை கதவு பாருங்க, இதான் கதவு.
ஏ
மூஞ்சி காட்டுவீங்களா?
மூஞ்சா
திருப்பி அதை தொடுங்க. திருப்பி அந்த கேமரா தொட்டீங்கன்னா முகம் சூப்பராக இருக்கு. வந்து இது கட்டின சிவன் கோவில் நல்லா இருக்கா? அங்கே பாருங்க எவ்வளோ அழகா. என்னப்பா?
நல்லா இருக்கு, கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம.
ஆமாம், கமெண்ட்ல சொல்லுங்க. இதுசும் பிரகன்யாவும் கட்டுற சிவன் கோவில் நல்லா இருக்குல்ல? திருச்செந்தூர்ல வந்து அவங்க சிவன் கோவில் கட்டியிருக்காங்க. ஏன்னா திருச்செந்தூர் என்ன நான் கேள்விப்பட்ட கொஞ்சம் சமீபத்தில் என்னன்னா, முருகனும் சிவனும் ஒன்றா. அதாவது அதனால தான் இங்கே வந்து திருச்செந்தூரில் அவங்க அப்பாவும் பிள்ளை, அதாவது அப்பாவுக்கு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமா முருகர். அந்த மாதிரி ஏதோ ஒரு சொல்லி சொன்னாங்க. முன்னாடி அவருக்கு நேராகவே அவரை பார்த்துக்கிட்டே இருப்பாரா உட்காந்து. அதனால சிவன் அப்பா வந்து எதிர்த்தாப்புலே இருப்பாராம், முருகரை பார்த்த மாதிரியே இருக்குதாம். இப்போ வந்து திருச்செந்தூர் கடற்கரையில் என் பசங்க வந்து 2 பேரும் சிவன் கோயில் கட்டியிருக்காங்க குட்டி குட்டியாக. நல்லா இருக்கா? இது இதீஷ் கட்டின சிவலிங்கம், இது அது வந்து பிரகன்யா கட்டின சிவலிங்கம்.
ஏய் போதும், விட்டா கடற்கரை வரைக்கும் போயிடும். அங்கே சாணி
<laughs> மொத்த கடற்கரையும் விலைக்கு வாங்கிடுவா. வந்து கையச்சி இதீஷ் வந்து வீடு கட்டுறான். கையச்சி வேணாம், இதீஷ் வந்து மண்ணு வீடு கட்டுறாரு. என்னப்பா
ஆனா என் காலை போட்டு மூடி வச்சுட்டு என்ன பண்ணுறது?
உட்காரு பிரண்யா கீழே.
உட்காந்த பேண்ட் எல்லாம்
மண் எல்லார் மேலேயும் படும். இப்போ எந்திரிச்சுன்னா அந்த காற்றுக்கு மற்றவங்க மேலே படும்.
அப்பா எங்கம்மா உள்ள
அப்பா வந்துடுவார். அவங்க கடைக்கிட்ட போயிருந்தார், வருவார்.
பாத்தீங்கன்னா
ஏ ஆயா கண்ணாடி மடியில கிடக்கா பாரு.
ஆமா இல்ல ஓரமா கிடக்கும்.
ஆ இருக்கு. எங்கள் அம்மா வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ பேர் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஐயா, மண்ணு யார் அள்ளி போடுறா?
காட்டு காட்டு அள்ளி போடுது,
இப்படி அள்ளி இப்படி போடுற மாதிரி.
நாங்கள் யாரும் போடலை, காற்றுல மண் அள்ளி போடுவோம்.
காட்டு அள்ளி போடுது. பாத்தீங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அங்கே பாருங்க லைட் எரியுதுல, அங்கெல்லாம் அதுக்கு மேலே போகக்கூடாது. நைட் டைமில் ரொம்ப அலை பெருசு பெருசாக வருது.
எப்படி ஆடிட்டு இருக்கு.
ஆடிட்டு இருக்கு, மண் ஆடிட்டு இருக்கு. நல்லா இருக்கு சில்லுன்னு. அங்கே பாரு எவ்வளோ பெரிய பெரிய அலை வருது பாரு நைட்டில்.
இங்க மட்டும் பெருசா அலை வருது, பீச்ல எல்லாம் பெருசா ஆகுது.
அங்கே மெரினா பீச் வேறு மாதிரி, இங்கே வந்து வேறு மாதிரி. ஆனால் நைட்டில் ரொம்ப அதிகமாக தான் வருது. சாரல் இங்கே வரைக்கும் அடிக்குது பாருங்க. அங்கே பாருங்கம்மா, அங்கே சுற்றி தூக்கி தூக்கி அடிக்குது அலை.
எங்க இருக்கு கண்ணாடி?
என்கிட்ட இருக்கேன், நான் மடியில் எடுத்து வச்சிட்டேன்.